வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நாயுடு நிதிஷ் சத்தம் இல்லாமல் அமைதியாக இருப்பது ஏன்? ஏன்னா அவங்க கேட்ட இலாக்கா கிடைக்கல, அவங்க கேட்ட அந்த அந்தஸ்து கிடைக்கல, இருந்த போதும் ஏன் அமைதியாக இருக்காங்க? இன்னும் குறிப்பாக வெளியில் நிறையா பத்திரிகைகள் எழுதக்கூடிய செய்தி, இது மோடியுடைய அரசாங்கம், மெஜாரிட்டியே இல்லாத அவர் விருப்பப்பட்ட மாதிரி ராஜ்நாத் சிங்லேருந்து உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர், இப்படி எல்லா பதவிகளையும் அவர் போட்டு மோடி அரசு போன தடவை எப்படி இருந்ததோ அதே தான், மாற்றமே இல்லை அப்படின்னு எழுதும்போது நம்ம டிடிபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்ன விஷயம் யோசிக்க வைக்கக்கூடிய விஷயம். நாயுடு அவர்களை சாதாரணமாக இடம் போடக்கூடாதுங்க. நாயுடு வந்து ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போவார், அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது. சைலண்ட்டாக சாதிப்பார்ல, அதான் நாயுடு. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆதரவு கொடுத்துட்டு அவர் அமைதியாக வீட்டில் உட்காருவார்னு நினச்சிங்களா? அவருடைய இலக்கு வேற. இன்றைக்கி என்ன நினைக்கிறார் அவர்? பிஜேபிகிட்ட கறக்கிற வரைக்கும் கறப்போம். என்னது? மாநில அந்தஸ்து கேட்போம், அது கொடுக்கலன்னா குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, பில்லு வரும்போதெல்லாம் குடைச்சல் கொடுப்பார். ஒன்று. இன்னொன்று, அமராவதியை தனி அந்த அதுதான் முக்கியம். அமராவதியை ஹெட் குவார்ட்டர்ஸாக அறிவிச்சு அதுக்கு பல கோடிகள் அவருக்கு வந்து நிதி வேணும். இதற்கு பிஜேபி சரியானால் வெளியிலிருந்து பார்க்கும்போது பிஜேபி அரசு மாதிரி தெரிஞ்சாலும் எல்லா முடிவு எடுக்கிறது மோடி தான். அதனால் நியமிச்சிருக்கார். நாயுடுக்கு அவருடைய இலக்கு குறிக்கோள். நிதிஷ்குமாருக்கு என்ன குறிக்கோள்? அவர் பீகாருக்கு அந்தஸ்து கேட்குறாரு. அதையும் தாண்டி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலை நம்ம முதலமைச்சர் ஆகணும். அப்போ பிஜேபி கூட்டணி இருந்தால் அது முடியும். ஒருவேளை அவர் வந்து தேஜஸ்விட்டையோ இல்லை வந்து காங்கிரஸ் அந்த கூட்டணிக்கு போனால் அவரை முதல்வர் ஆக்குவாங்களே சந்தேகம். ஏன்னா கியூவில் நிற்கிறாரு தேஜஸ்வி. அதனால் இழப்பதற்கு எதுவும் இல்லை பிஜேபியில், பிஜேபி கொடுப்பாங்க அப்படிங்கிறனால அவர் ஒரு கணக்கு போடுறாரு. இதை சொல்கிறது யாருன்னா நிதிஷ்குமார் கூட இருக்கக்கூடிய ஒரு தலைவர். என்ன சொல்கிறாரு? நாங்களும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று நடந்த இன்று நடந்த பிஜேபியுடைய கூட்டம் அதையும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு விஷயம், இவங்க மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சிராக் பாஸ்வான் நிறைய பேர் அவங்க அவங்க கொக்கு போல காத்திருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம அஜித் பவாருடைய மனைவி, அவங்க தேர்தலில் பாராமதியில் தோத்துட்டாங்க. அவர்கள் ராஜ்யசபாவுக்கு போட்டியிடுறாங்க. ஏன் போட்டியிடுறாங்க? பிரபு பட்டேல் விமானத்துறை அமைச்சராக இருந்தவர் ரிசைன் பண்ணார், ஏன்னா எலெக்ஷன் அடிக்கிறதுக்காக. அந்த பதவி காலியாக இருக்குது. அதற்கு இன்னொரு 4 பேர் போட்டி போடுறாங்க. ஒருவேளை போட்டி இருந்ததுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சுனிதா பவார் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கு நம்ம என்டிஏக்கு ஆள் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் ஒழுங்காக ஓட்டு போடுவாங்களாங்கிறது சந்தேகம். ஏன் இதை சொல்கிறோம்? சுனிதா பவார் ஜெயிப்பது சந்தேகம் அப்படிங்கிறது நம்ம சொல்லலை, ஆர்எஸ்எஸ் பத்திரிகை இன்றைக்கு வெளியிட்ட ஒரு தலையங்கம். என்ன சொல்கிறாங்க? இல்லை பிஜேபிக்குள்ள செகண்ட் தாட் வந்துருச்சு, ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட அஜித் பவார் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அவரை வச்சுக்கணுமா அப்படின்னு ஒரு தாட் வந்துருச்சு.
ஏன்னா இன்னும் பிரபு பட்டேலுக்கு இலாக்கா ஒதுக்கலை. அப்போ பிஜேபி என்ன கணக்கு போடும்? பழைய காலத்தில் என்ன கணக்கு போடும்? கொஞ்சம் யோசிங்க. ஒன்று வேணாம். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? டிடிபிலே என்ன சொல்கிறாங்க? என்னங்க அது, பதவியேற்பு விழாவுக்கு வராங்க. யார்? நம்ம நாயுடு பதவியேற்பு விழாவுக்கு ஒரே ஒரு பொக்கையை கொண்டு வந்து எல்லாரும் அதே கொடுக்குறாங்க. ஒரு சால்வை கீழ்வை பொக்கையெல்லாம் கொடுக்கறது இல்லையா? ஒரு பிரம்மாண்டமாக வரலாற்று சாதனை பண்ணியிருக்கோம், எங்கள் தயவில் தான் இவர் ஆட்சியை ஆள்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற போது பழைய வரலாறு பிஜேபி தன்னுடைய கூட்டணி கட்சிகளை எப்படி மதிச்சது? என்டிஏ கூட்டம் நடத்தினதே இல்லை. சமீபத்தில் தான் நடத்துனாங்க. அதுலேயும் ஏடிஎம்கே போச்சு, மறுபடியும் அவங்களும் பின்வாங்கிட்டாங்க. ஒவ்வொரு கட்சிக்கிட்டையும் கூட்டணி போக வேண்டியது, அந்த கட்சியை உடைக்க வேண்டியது. அது சிவசேனால இருந்து சொல்லிக்கிட்டே போகலாம் பிஜேபி பண்ண வேலையை. அப்போ நாயுடு கட்சியும் நிதிஷ் கட்சியும் உடைக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அதற்கு முன்பு நாயுடுவும் நிதிஷும் சும்மா இருப்பாங்களா? அவங்க ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன, சபாநாயகராக புரந்தேஸ்வரியை கொண்டு வரணும்னு நாயுடு நினைக்கிறார். கொண்டு வந்தால் அவருக்கு நல்லது. ஏன்னா குடும்ப பிரச்சனை, பாசம் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு சபாநாயகராக யாரை கொண்டு வந்தாலும் அதில் கண்டிப்பாக நிதிஷும் நாயுடு சும்மா விட மாட்டாங்க. ஏன் சொல்கிறோம் ரொம்ப நாள் இருக்க முடியாது அப்படின்னா, நாயுடுக்கும் தெரியும் நிதிஷ்க்கும் தெரியும் கடந்த கால அனுபவம். ஒரு சபாநாயகர் நினைச்சா என்ன பண்ணலாம், சபாநாயகர் நினைச்சா டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்றது எல்லாமே பண்ணலாம். அதனால சபாநாயகர் பதவியை அந்த அளவுக்கு ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஒன்று, அப்படியே விட்டு கொடுத்தாலும் மோடிக்கு வேண்டியப்பட்டது அந்த இடத்துக்கு வரதை விரும்ப மாட்டாங்க. இப்போ வந்து இவர் இருக்காரு, சௌகான் இருக்காரு, அவருக்கு மோடிக்கு உள்ளுக்குள்ள பெரிய புகைச்சல். நிதின் கட்கரி மதிக்கவே மாட்டார். அப்போ அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க பிஜேபியில். இப்போ என்ன குரல் வரும்? இப்போ நிதிஷ்குமார் நாயுடு கேட்கறது என்னன்னாமா, நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுங்க, அப்படி கொடுக்கலாம் அவருக்கு கொடுங்க. அவங்க கை காட்டுற ரெண்டு பேர் யாருன்னா மோடிக்கு வேண்டப்படாத ஆள். அப்போ மோடிக்கு பிரச்சனை. எங்க அவங்க தான் டிடிபி வந்து அவருக்கு கொடுங்கங்கிறாங்களே, நீங்கள் ஏன் கொடுக்கலன்னு உள்ளே இருக்கக்கூடிய தலைவர்கள் கேட்பாங்க. அப்போ ஒரு நிர்பந்தம். எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்னைக்கு அதிகாரத்தால் இவங்க எல்லாம் ஒன்றா இருக்காங்க. இல்லாட்டா சீட்டு கட்டு போல சரிஞ்சிரும். என்ன சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பாருங்க. ராம்மோகன் ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து நிதிஷ்குமார் அமைச்சர் என்ன பேச போறாருன்னு தெரியல. இது இப்படியே போவாது. பட்ஜெட்ல இவர்கள் சொல்ற விஷயத்தை எடுத்துக்கணும். நிர்மலா சீதாராமனோ மோடியோ முதல்ல மாதிரி பட்ஜெட் போட முடியாது. இப்படி பல சிக்கல்கள் இருக்கும்போது ஒரே விஷயம்தான், காங்கிரஸுடைய பலம் 100 கூட எட்டலை அப்படின்னாங்க. ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் ஆதரவு கொடுத்தார், நம்ம தான் சொன்னோம், 100 ஆச்சு. அதுக்கப்புறம் பப்பு யாதவ் வந்தார். அதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரில் இருக்கக்கூடிய சிறையில் இருக்கவர் ஆதரவு. இப்படி பார்த்தா இப்போவே 104 பேர் அப்படின்னா மொத்தமாக இப்போவே, அதாவது நம்ம இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் உள்ள வித்தியாசம், பிஜேபிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் உள்ள வித்தியாசம் வெறும் 3. இப்படி வெறும் 3 அப்படிங்கும்போது பிஜேபிக்கு உதறல் ஈஸியாக ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நிதிஷ்குமாரும் நாயுடு ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா ஆட்டம் முடிஞ்சது. அது எப்போ வருவாங்க எப்படி வருவாங்கங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பதட்டத்திலே வச்சிருப்பாங்க. அப்போ கவர்மெண்ட் எப்படி நடத்துவீங்க நீங்கள்? ஏன்னா இப்போ பிரதமர் வெளிநாட்டு பயணம்ங்கிறாங்க. வெளிநாட்டு பயணம் போகும்போது இவ்வளவு நாள் இல்லாமல் பிரதமர் சில செயல்களை செய்கிறாரு.
இப்போ பிரதம அலுவலர்களை கூப்பிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போறாரு. அப்போ உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பயணம் போனீங்க, அப்போ இந்த மாதிரிலாம் மீட்டிங் நடக்கலையே, நான் வந்து போகிறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி தகவல் கொடுங்க, இதெல்லாம் எதுக்கு? இன்னொன்று, உள்ள நாயுடுக்கு வேண்டியப்பட்ட அதிகாரிகள் இப்போ எல்லா இடத்துலையும் பவர் ஆகிட்டாங்க. அவர்களை நீங்கள் விளக்க முடியாது. இடி, சிபிஐ உள்ளிட்ட எந்த போஸ்ட்லையும் இனிமே ஒருத்தரை நீங்கள் நியமிக்கணும்னா நாயுடு, நிதிஷ் சொல்லாமல் நியமிக்க முடியாது. இது ஒரு பெரிய இடி. எல்லாத்தையும் தாண்டி இராணுவ தளபதிக்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தீங்க. அடுத்த இராணுவ தளபதிக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறத இப்போ நாயுடு ஒரு பேர் சொல்கிறாராம், நிதிஷ் ஒரு பேர் சொல்கிறாராம். இப்படி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது மோடி அவர்கள் ஏகப்பட்ட வேலைகளை பண்ண உடனே இன்னைக்கு ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி ஏற்கனவே சொல்லிட்டோம். மகாராஷ்டிராவில் முதல்ல அஜித் பவாருக்கு சண்டை, அதை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பத்திரிகை எழுத வேண்டிய அவசியம் என்ன? ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குது? மோடி வலிமை இழப்பதை ஆர்எஸ்எஸ் நினைக்குது. ஆனால் பிஜேபி தோக்கிறத விரும்பல. பிஜேபி அரசாங்கம் இருக்கணும், ஆனால் மோடி இருக்கக்கூடாது. இதற்கு பிஜேபி வந்து ஆர்எஸ்எஸ் வந்து சத்தமில்லாமல் வேலை பார்க்கமானா சூப்பராக வேலை பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பிஜேபி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சதே ஆர்எஸ்எஸ் தான். ஏணி எட்டி வச்சிட்டாங்கிற கோபம் அவங்ககிட்ட இருக்கு. நட்டா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இருந்தது, அதெல்லாம் இப்போ நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதை ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் ரசிக்கலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாயுடுவும் நிதிஷும் சத்தம் போடாமல் வேலை பார்க்கிறார்கள் என்பதற்கு அவர்களுடைய ஆதரவாளர்கள் பேசிய, நீங்கள் வேணா பாருங்க, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்க, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போவோம், நாங்கள் சாமியாரா, எல்லாத்தையும் மோடி அவர்கள் போட்டுக்குவார், நாங்கள் அமைதியாக உட்காந்துருக்கணுமா அப்படின்னு கேட்டதன் விளைவாக ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. ஏன்னா வரக்கூடிய எலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. தொடர்ந்து இந்த கவர்மெண்ட் போகணுன்னாங்க. ஓரளவுக்கு ஒரு 40 பேர், ஒரு 50 பேர், இல்லை ஒரு கட்சி, ஒரு 2 கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, 2 கட்சி மட்டும் ஒரு 50 சீட் உள்ளே கொடுக்குறாங்க. சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுவாங்கன்னா பரவாயில்ல. சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுற கட்சி நிறையா இருக்குது. அதுலேயும் சில மாயாவதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய நீங்கள் தண்டிங்கன்னா அமைதியாக இருவாங்க, கொள்கையெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்காது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்ல இருந்தது இல்லை அந்த மாதிரி. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அரசியல் அனுபவம் மிக்கவர்கள், நிதிஷையும் நாயுடுவையும் நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்களுடைய அனுபவம் ஏற்கனவே நிதிஷுக்கு நிறைய காயத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க. சந்திரபாபு நாயுடு வந்து சிறையில் இருக்கும்போது முத முதல் அறிக்கை விட்டது மம்தா பானர்ஜி. அதை நாயுடு மறக்க மாட்டார். அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம அவங்க பையன் நாரா லோகேஷ் வந்து புரந்தேஸ்வரியை கூட்டிட்டு போய் அமித்ஷாவை பார்த்தார். அப்பையும் உதவி பண்ணல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி அரசாங்கத்துக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் தொடர் டெய்லி, என்னங்க அது மோடி அரசாங்கத்துக்கு பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னா இது தொடர்ந்து இப்படி தான் பேசுவோம். ஏன்னா நீங்கள் நிலையா இல்லை, நிலையா இல்லை எங்கெல்லாம் தாண்டி பேசக்கூடிய ஆட்கள்லாம் உங்களுக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி நிலையா இருக்க முடியும்? அப்படி எப்படி நீங்கள் வந்து பதவியில் ஒட்டிட்டு இருப்பீங்கன்னு நம்ம சொல்ல முடியும்? எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் தாங்க, மோடி அரசாங்கம் 10 வருஷமா ஒன்றும் பண்ணலை, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடு அதே தான். பரமாத்மாவின் குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கவருக்கு இவ்வளவு நெருக்கடி. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல ஏதாவது விஷயம் பாருங்க, ஆர்எஸ்எஸ் வந்து என்சிபி வேணான்னு சொல்லி உள்ள இருக்கவங்க நினைக்கிறாங்கன்னு சொல்றது பிரச்சனை இல்லையா?
டிடிபியில் இருக்க லீடரை நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு அமைதியாகிட்டேன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்கிறது பிரச்சனை இல்லையா? நிதிஷ்குமார் கட்சியில் இருக்கவங்க ஒரே கவர்மெண்ட்டுக்கு 4 அமைச்சர்கள் போடுறாங்கன்னா ஏன் போடுறாங்க, அதையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பலத்தை காட்டுவோங்கிறாங்களே, அதெல்லாம் பிரச்சனை இல்லையா? பிஜேபியில் இன்னைக்கு கூட்டம் போட்டு பேசியிருக்காங்களே, அது பிரச்சனை இல்லையா? எல்லா பிரச்சனைகளும் ஒரு நாள் பெரிய அளவுக்கு எடுக்கும். அப்படி இப்படி அங்கொன்று இங்கொன்றும் இருக்கும். எல்லாம் ஒரு புள்ளியில் இணையும். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.